தொழிலில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கஷ்டங்கள்.
இல்லைன்னா அது உங்களுடைய உடல் நலனை தான் பாதிக்குங்கிறது நீங்கள் மறந்து.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் 2/3/2022 புதன்கிழமை. நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நாங்களும் நலமாவே இருக்கோம். இன்னைக்கு நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும், என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்கலாம். துலாம் ராசிக்கான பிரத்யேகமான rasi palan சேனல் இது. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 2/3/2022ங்க புதன்கிழமை, மாசி 18ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசைங்க. இன்னைக்கு நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமாங்க. நம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானுடன் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் 5ஆம் இடத்தில் குரு பகவானுடன் சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இறை வழிபாடுகள் மூலமாக நல்லது நடக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் பொதுவாகவே உங்களுடைய புகழ் அனைத்துமே கூடக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது காரியங்கள் ஏற்கனவே நீங்கள் செய்த காரியங்கள் மூலமாகவும் அல்லது ஏற்கனவே நீங்கள் செய்த உதவிகள் மூலமாகவும் இன்றைய தினம் உங்கள் புகழ் மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கூடுறதுனால உங்களுக்கு பெருமைகளும் அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் நோயின் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அதிலிருந்து கவனத்தை நீங்கள் திசை திருப்ப ஏதாவது மனதுக்கு பிடித்த வேலைகளை செய்யுங்க. இன்றைய தினம் நீங்கள் மனதை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மிக மிக அவசியம். ஏதாவது சிறு சிறு உடல் வலிகள் போன்ற நோய்கள் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அது சரியாகிவிடும். அந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பாசமா இருப்பாங்க. குறிப்பா உங்களுடைய சகோதரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பாசம் கொடுப்பாங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு, ஊக்கம் அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக அமையுங்க. தொழிலில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கஷ்டமெல்லாம் குறைஞ்சி இப்பொழுது உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு தென்படுதுங்க. எனவே வியாபாரிகள், அது சில்லறை வியாபாரமாக இருக்கலாம் அல்லது மொத்த வியாபாரமாக இருக்கலாம், எல்லா விதமான வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான முன்னேற்றகரமான நாள்னு சொல்லலாங்க.
இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே நிதானமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு சிறு சிறிய தொந்தரவுகள் பஞ்சாயத்துகளாக இருக்கட்டும், நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டுங்க. இல்லைன்னா அது உங்களுடைய உடல் நலனை தான் பாதிக்குங்கிறது நீங்க மறந்துடாதீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு வெற்றிகளை பெற நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இனிமையான வாழ்க்கையை பெற வேண்டுமா? இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் ஸ்பெஷலாக ஒரு சிறப்பான ஏதாவது பிளான் பண்ணி இன்றைய தினத்தை நீங்க சிறப்பானதாக மாற்ற முடியுங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா மன சந்தோஷம், ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படுங்க. உத்தியோகத்துல பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக இனிய நாளாவே அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகள், உயரதிகாரிகள் உங்களது வேலைகளை பாராட்டக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த சூழ்நிலை அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகத்தில் பாராட்டுகள் கிடைப்பதால், அதுவும் உயரதிகாரிகளே உங்களை பாராட்டுறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு அலுவலகத்தில் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் நீங்கள் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை பார்க்கலாம். பிடிச்சமான ப்ரௌஸ் பண்றது போன்ற வேலைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் முழுமையான காதல் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் திருமண மாணவர்களுக்கும் பொருந்துங்க. திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளா, இனிமையான நாளா கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 1ங்க. 1ஆம் நம்பரை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது கடன் சுமைகள் ரொம்ப நாளா தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வந்திருந்தா இப்பொழுது உங்களுக்கு அது குறையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படுதுங்க. இதனால உங்களுக்கு இன்னைக்கு நிதி நிலைமை மேம்படுறதுனால சங்கிலி தொடர் மாதிரி உங்களுக்கு வந்த கடன் பிரச்சனைகள் கூட இப்பொழுது உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினம் அமைப்பெறுதுங்க. இதனால கடன் தொல்லை தீர்றதுனால ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மன நிம்மதியும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது போட்டிகள் உங்களுக்கு நடந்தது அப்படின்னா, ஏதாவது போட்டிகள் உங்களுக்கு யாராவது ஏற்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பா அதில் நீங்க சமாளிச்சிருவீங்க. கண்டிப்பா நீங்க போட்டிகளை சமாளிச்சு சிறப்பான ஒரு ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையை நீங்க அமைவீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளா அமையுங்க. இன்னைக்கு உங்களது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்படாத அளவுக்கு எதுவும் இருக்காது. நல்ல ஒரு சீரான ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு மன மகிழ்ச்சி, தைரியம் ஆகியவை அதிகரிக்குங்க. என்னென்ன நன்மைகள் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அந்த நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுங்க. இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். ஆலய வழிபாடு மூலமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்கக்கூடிய, நிதானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. எனவே நிதானம் உங்களுக்கு வேணும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இன்னைக்கு இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. இதன் மூலமா நீங்க பெருசா ஏதாவது அச்சீவ் பண்ண முடியுங்க. நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த பெரிய விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய தேவைகளை என்ன வேணுமோ இன்றைய தினம் உங்களது பிரார்த்தனைகளை சற்று விரிவா நீங்க கேளுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் பெரிய விஷயங்களை செய்ய முடியுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பெரிய விஷயங்களுக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல சக்சஸான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க.
இன்னைக்கு உங்களது குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி நிலவக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நிம்மதியான நாளுங்க.
இன்னைக்கு மகா சிவராத்திரிங்க, ஞாபகம் இருக்கட்டும். இன்னைக்கு சிவராத்திரியில நீங்க கோயிலுக்கு போயிட்டு கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. அபிஷேகத்துல கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு விடிய விடிய சிவராத்திரி பூஜைகள் நடக்கும். எனவே அதில் கலந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்க கலந்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, வீட்லயே உட்காந்துட்டு ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தூக்கம் வர நேரத்து அளவுக்கு உங்களுக்கு நீங்க இறை வழிபாடு, சிவ வழிபாடை வீட்டிலேயே செய்யலாம். அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை இன்றைய தினம் உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையில் இன்னைக்கு உண்டுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் மகிழ்ச்சியானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் ப்ளூ கலர். ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது துலாம் டுடே ராசி பலனில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. நமது வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இன்றைய தினத்தில் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் உங்களது காரியங்களில் அனைத்திலுமே வெற்றிகளை பெற்றாலும் சற்று குழப்பமான சூழ்நிலைகள் காரணமாக சற்று இழுபறியாகக்கூடிய சில சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையப்பெறுங்க. சில காரியங்களில் உங்களுக்கு காலதாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தான் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சற்று அலைச்சல்கள் உண்டுங்க. நீங்க கவலைப்பட தேவையில்லை. நீங்க எவ்வளவு அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஆதாயம் காரணமாக உங்களுக்கு நிச்சயமாக இன்று மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைக்கு உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைப்பதால் நிம்மதியான நாளாக அமையப்பெறுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமா இன்னைக்கு உங்கள் நண்பர்கள் மூலமா, ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நல்ல நன்மைகள் நடைபெறும் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களது நண்பர்கள் கொடுப்பாங்க. அது பொருளுதவியாக இருக்கலாம் அல்லது புதிய ஐடியாக்கள் சம்பந்தமான உதவியாக இருக்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக உங்களது நண்பர்கள் மூலமாக இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நிம்மதி பெருகும், காரியங்களில் வெற்றி கிடைக்க அவங்களது ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயமாக பயன் கொடுக்குங்க. அவங்களோட ஐடியாக்களை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீண்ட நாளைய பிரார்த்தனைகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கிடைக்கிற வாய்ப்பை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு நீங்க இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உழைப்பை போட்டு நீங்க கண்டிப்பா நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். எனவே கிடைக்கும் வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தினால் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்திற்கு மிகச்சிறந்த ஒரு இனிய தினமாக அமைப்பெறுவீர்கள். வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நமது புதிய வீடியோக்களை உடனடியாக பார்க்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.